இங்க பாருங்க, மூன்றாவது வசனம் வாசிங்க பார்ப்போம்.
அதற்காக ராஜா தம்முடைய ராஜ்யத்தின் நாடுகளில் எல்லாம் விசாரிப்புக்காரரை வைக்க வேண்டும். இவர்கள் ரூபவதிகளாயிருக்கிற சகல கன்னி பெண்களையும் கூட்டி சூசான் அரமனையில் இருக்கிற கன்னி மாடத்துக்கு அழைத்து வந்து.
போதும். இப்ப நல்ல வசனம் பாருங்க. ரெண்டு காரியம் இங்கே சொல்லப்படுது. ஒன்று ரூபவதியாய் இருக்கிற, ரெண்டாவது கன்னி பெண்களை கூட்டிக் கொண்டு வந்து. ராஜாவுக்கு மணவாட்டியா மாறணும்னா, பக்கத்துல சிங்காசனத்தில் உட்கார வைக்கணும்னா, கர்த்தர் சபைக்கு, அதாவது எஸ்தருக்கு, ஒவ்வொரு பெண்ணுக்கும் கொடுத்திருக்கிறதான முதல் பேசிக் குவாலிஃபிகேஷன் என்ன? என்னவா இருந்தா முதல்ல அவங்க கன்னி மாடத்துக்கே வருவாங்க. அதுக்கு முன்னாடி இருந்தால் கன்னி மாடத்துக்கே வர முடியாது. ராஜாவினிடத்துல வர வேண்டுமானால் அவளுக்கு இருக்கிற பேசிக் குவாலிஃபிகேஷன் என்ன? வசனம் சொல்லுது, அவள் ரூபவதியா இருக்க வேண்டும். எல்லா பெண்களையும் கொண்டு வர மாட்டார். யாரை கர்த்தர் கொண்டு வருவார்? ரூபவதியா இருக்கிறவளை தான் கொண்டு வருவார். அப்போ ரூபவதியா இருக்கணும்னா என்ன அர்த்தம்? அழகா இருக்கணுமா? அப்போ சபைக்கு வரவங்களாம் அழகா இருக்கணுமா? அப்போ ரூபவதின்னு கர்த்தர் சொல்றது யார? வெளியரங்கமான ரூபவதியே கிடையாது. வெளியே ரூபவதியை பற்றி கர்த்தர் பேசவே இல்லை. அங்கே கருப்பு சிவப்புக்கெல்லாம் வேலையே கிடையாது. உன்னத பாட்டில் மணவாட்டியோட கலர் என்னதான் வசனம் சொல்லுது? நான் கருப்பா இருந்தாலும் அழகா இருக்கிறேன். இதுல என்ன இருக்குது? கருப்பும் ஒரு அழகுதான். நம்ம இங்க பேச வர்றது வெளியே இருக்கக்கூடியதான ரூபத்தை பத்தி அல்ல. இப்போ ரெபேக்காள் குடத்தை சுமந்து கொண்டு வராங்க, தண்ணி எடுக்க வராங்க. பார்க்கறதுக்கு எப்படி இருக்கிறாங்க? வசனம் என்ன சொல்லுது? அந்த ஸ்திரீ ரூபவதியா இருந்து, மகா ரூபவதியா இருந்து, மகா ரூபவதியா இருந்த உடனே அந்த ஊழியக்காரன் ஓடி போய், அம்மா உன்ன மாதிரி ஒரு அழகியத்தாமா அங்கேருந்து தேடிட்டே வந்த, சரி வா, நீ தான் எங்களுடைய ஈசாக்குக்கு ஏற்ற மனைவின்னு சொல்லிட்டானா? அது ரூபவதியா? அது ரூபவதி அல்ல. யார் ரூபவதி? வெறும் வெளியே பார்வைக்கு அழகா இருக்கிறவர்கள் ரூபவதி அல்ல. அவன் அடுத்த ஸ்டேஜுக்கு போறான். அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டு வெயிட் பண்ணி பார்க்குறான். அவள் இறங்கி துறவில தண்ணீர் எடுத்து எனக்கும் ஒட்டகத்துக்கும் கொடுக்கிறாளா? குணம் அல்ல, குணாதிசயம் தான் முக்கியம். அதிசயமான குணம், அதுதான் ரூபவதி. அப்போ ரூபவதி என்பது எதை குறிக்கிறது? வெளியே பார்த்து இல்லை. அப்படி வெளியே பார்த்து நாசமானவன் 4000 பேர். பார்த்த உடனே இதுதான் ஃபிக்ஸட். இது எது தேவ சித்தம் இல்லை. வெறும் பார்வைக்கு ரூபவதியா இருக்கிறத பத்தி பைபிள் சொல்லல.
நீ கன்னி மாடத்துக்கு கொண்டு வரக்கூடியவளா இருந்தால், வெறும் அழகா இருந்தால் மட்டும் போதாது. கர்த்தர் எதிர்பார்க்கிறார் பாருங்க. கர்த்தர் ஒரு ரூபவதியை கூப்பிடுறார் பாருங்க. இது எப்பேற்பட்ட ரூபவதி பாருங்க. உன்னத பாட்டின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்துல 2வது வசனம்.
நான் நித்திரை பண்ணினேன், என் இதயமோ விழித்திருந்தது. கதவை தட்டுகிற என் நேசரின் சத்தத்தை கேட்டேன். என் சகோதரியே, என் பிரியமே, என் புறாவே, என் உத்தமியே, கதவை திற. என் தலை பனியினாலும் என் தலைமயிர் இரவில் பெய்யும் தூறலினாலும் நனைந்திருக்கிறது என்றார்.
அப்ப பாத்துங்க, இவ்வளோ வர்ணிப்பா கூப்பிட்ட அந்த தேவன். 9வது வசனம்,
ஸ்திரீகளுக்குள் ரூபவதியே, மற்ற நேசரை பார்க்கிலும் உன் நேசர் எதினால் விசேஷித்தவர்?
இந்த அம்மா ரூபவதி தான், ஆனா கதவை திறக்காது. இந்த அம்மா ரூபவதி தான், என் பிரியமே, என் புறாவே, என் உத்தமி தான், ஆனால் பார்க்கறதுக்கு தான் அப்படி இருக்குது, கதவை திறக்காது. பேசினே இருக்கோம். சில ஆட்கள் இன்னும் அப்படி தான் இருக்குது. கணவன் 11 மணிக்கு வந்து ஃபோனை அடிக்கிறான் அடிக்கிறான் அடிக்கிறான், ஃபோன் ரிங்காவது எடுக்கவே இருக்காது ஃபோனு. ஆனால் ஃபோன் பக்கத்துலேயே தான் இருக்கும். அதெல்லாம் ஒரு குற்றம் இல்லை. அந்த அம்மா வேணுட்டுலாம் செய்யல. ஃபோனை விட டீப் ஸ்லீப்பில் இருக்கு அந்த அம்மா. புருஷன் சத்தமும் கேட்கல, ஃபோன் சத்தமும் கேட்கல. இன்னைக்கு நிறைய ரூபவதி இருக்கு. இங்கே யாரும் அழகில்லாதவங்களாம் கிடையாது, எல்லாம் ஸ்பிரிச்சுவலி சூப்பர் தான். ஆனால் கதவை திறக்காதே, தட்டிகிட்டே இருக்குதே. நான் ஸ்பிரிச்சுவலி சொல்லுகிறேன், தேவன் எத்தனையோ வசனங்களை பேசிக்கொண்டே இருக்கிறாரு. நாம் எல்லாம் ஆவிக்குரிய சபையில் தான் இருக்கிறோம். எத்தனை பேர் வசனத்துக்கு கதவை திறந்திருக்கிறோம்? கர்த்தருடைய சத்தத்துக்கு கதவை திறந்து அவரை உள்ளே அனுமதிக்கிறவள் தான் ரூபவதி. இவ கதவை திறந்த பிறகுதான் ஸ்திரீகளுக்குள் ரூபவதின்னு கூப்பிடுறாங்க. அது வரைக்கும் இவ ஸ்திரீகளுக்குள் ரூபவதியா மாறவே இல்லை. ரெண்டாவது வசனத்துல, மூணாவது வசனத்துல புறாவே உத்தமையை எல்லாம் கூப்பிட்ட பிறகு வஸ்திரத்தை களைந்தேன், பாதத்தை கழுவினேன், எப்படி துறப்பேன் எல்லாம் பேசிட்டே இருக்கா. மணவாளன் போயிட்டார். போன பிறகு வசனம் சொல்லுது, கதவை திறந்து கொண்டு போர்வையை போத்தி கொண்டு ஓடி நேசனை தேடி வரும்போதுதான் அந்த சத்தம், அந்த கைப்பிடியில் இருக்கக்கூடிய அவருடைய வாசனை, இதெல்லாம் பார்த்த பிறகுதான் அதை உணர்ந்த அழ தொடங்குறா பாருங்க. அப்பதான் சொல்றாங்க, ஸ்திரீகளுக்குள் ரூபவதியே. எப்போ கர்த்தருடைய வார்த்தைக்கு நீ கதவை திறக்கிறியோ அப்பதான் நீ ரூபவதி ஸ்திரீகளுக்குள். நான் இங்கே ஆண் பெண்ணை குறித்து பேசவில்லை, சபையை குறித்து பேசுகிறேன். எத்தனை சபை இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி சாய்க்குது? எத்தனை விசுவாசி கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி சாய்க்குது? அதாவது சில நேரத்தில் சொல்லுவாங்க, சில ஊழியக்காரங்களே பேசும்போது வார்த்தையை சொல்லிட்டு கடைசியாக ஜெபம் சொல்லுவாங்க, ஆண்டவரே 30 60 100 அப்படிம்பாங்க. அது சபைக்கு கிடையாது. 30 60 100ங்கிறது சபைக்கு கிடையாது. அது 3 பிரமாணம். ஆதாம் முதல் கொண்டு ஆபிரகாம் வரைக்கும் உள்ளதான பிரமாணம். அது மனசாட்சி பிரமாணம். 30%. அது இவன் முதல் கொண்டு ஆபிரகாம் முதல் கொண்டு இயேசு கிறிஸ்து வரைக்கும் இருக்கிறது 60% நியாயப்பிரமாணம். ஆனால் இயேசு கிறிஸ்து முதல் கொண்டு வருகை வரைக்கும் இருக்கு பாருங்க, அது 100%. ஒருத்தர் கூட கைவிடப்பட்ட கூட்டத்தில் இருக்கக்கூடாது. ஏன்னா இதான் பர்ஃபெக்ட். சபைக்குள்ள 100 தான், 30 60லாம் கிடையாது. அப்ப நம்ம எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்? 100% கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற சபையாக இருக்கணும்ல. கேட்டதுக்கு கதவை திறக்கிற சபையா இருக்கணும்ல. அந்த வார்த்தை எனக்குள்ள வந்துச்சுன்னா நான் ஆட்டோமேட்டிக்காக கதவை திறந்துருவேன்ல. அப்போ வேத வாக்கியத்தை அறிந்து கொள்ளும்படி அவர்கள் இருதயங்களை அவர் திறந்தார் அப்படின்னா வசனம் சொல்லுது, அந்த வேத வாக்கியம் போய் என்ன செய்யணும்? இருதயத்தை திறக்கணும். திறந்தாதான் அந்த வசனத்துக்கான வல்லமைன்னு அர்த்தம். அந்த சாவி அந்த இருதயத்தின் கதவை திறந்திருக்குன்னு அர்த்தம். அப்போ ரூபவதி யாரு? அந்த வசனத்தை கேட்டு திறந்து ஒருத்தர் ஓடி வரபார், அவளை பார்த்து சொல்றாங்க, ஸ்திரீகளுக்குள் ரூபவதியே. அப்போ கன்னிமாடத்துக்குள்ள கொண்டு வரப்பட்ட நீங்களும் நானும் வெளியே சொல்லப்பட்ட சுவிசேஷத்தை கேட்டு விட்டு தான் உள்ள வந்திருக்கிறோம். அது ஒரு வகையான ரூபவதி. ஆனால் இது மட்டும் போதாது, கன்னிமாடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இது கன்னிமாடம், ராஜாவுடைய ஸ்திரீயை பத்திரமாய் பாதுகாக்கிற கன்னிமாடம் இது. இங்கே தான் உங்களை உருவாக்குறாங்க, இதான் உங்களை தயார் பண்ணுகிற இடம். ஒரு நாள் வரும், அப்படி சுத்திகரிக்கப்பட்டவர்களில், அந்த வசனம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. 4வது வசனம் வாசிங்க, 2:4.
அப்பொழுது ராஜாவின் கண்களுக்கு பிரியமான கன்னி வஸ்திக்கு பதிலாக பட்டத்து ஸ்திரீயாக வேண்டும் என்றார்கள். இந்த வார்த்தை ராஜாவுக்கு நலமாய் தோன்றினபடியால் அப்படியே செய்தான்.
இருக்கிறவங்களை எல்லாரையும் செலக்ட் பண்ணி ஒரு பெண்ணை கொண்டு வந்து என்ன செய்வாங்க? கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரு பெண் தான் என்னவா மாறுவா? ராஜகுமாரத்தியா மாறுவா. அநேக பெண்கள் அங்கே கொண்டு வரப்பட்டாலும் எல்லாரையும் ராஜகுமாரத்தியா மாற்றுவேன்னு ராஜா சொல்லலை. இந்த அதிகாரத்தை படிச்சு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குது. அப்ப கன்னிமாடத்துக்குள் கொண்டு வரப்பட்டவள் முதலாவது என்னவாக இருக்க வேண்டும்? ரூபவதியா இருக்கணும்.